ஓபிஎஸ் உடன் கூட்டணி வைக்கும் புதிய கட்சி, அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலே ஒரு காலத்திலே மிக மிக ஒரு முக்கியமான பொறுப்புகள் வைத்தவர். அதாவது தமிழக முதலமைச்சரிலிருந்து அதிமுக கட்சியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் முக்கியமான பல பொறுப்புகள் ஓபிஎஸ்ஸிடம் இருந்தது. ஆனால் இப்ப ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பதவிகள் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செல்லுபடியாகக்கூடிய வகையில் தான் உருவாக்கப்பட்டது, அதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியும் எடப்பாடி பழனிசாமியின் கீழ் இருக்கக்கூடிய அந்த நபர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமியை காட்டிலும் ஓபிஎஸ்க்கு ஆதரவட்டர்கள் தினம் தினம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகிறது அப்படிங்கிற தகவல் கூட வெளியாகிருந்துச்சு. இப்ப சமீபத்தில் கூட பாத்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் இந்த நாடாளுமன்றத்திலே பாஜகவுடன் சேர்ந்து கூட்டணி வைத்து தான் போட்டியிட்டார். அந்த நாடாளுமன்றத்திலே தோல்வியை தழுவிவிட்டார். இப்ப பாஜகவும் ஓபிஎஸ்ஐ கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்ட ஆரம்பித்தது. எதுவுமே வைத்திலிங்கத்துடைய பிரச்சனையை மையப்படுத்தி அவருடைய சொத்துக்கள் என்பது நூறு கோடி ரூபாய் முடக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ்ஐ ஓரம் கட்ட முடியாது, நேரடியாக நாம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி வைத்திலிங்கத்தை வைத்து ஓபிஎஸ்ஐ ஓரம் கட்ட கொண்டிருக்கிறது நமது பாஜக. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது பாஜக நம்மளை ஓரம் கட்டுகிறது அப்படிங்கிற தகவல் ஓபிஎஸ்க்கும் தெரியும். அதனால் தான் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டாராம் ஓபிஎஸ் அவர்கள். என்ன அப்படின்னா, ஒன்று புதுக்கட்சி ஆரம்பித்து விடலாம், அப்படி இல்லை என்றால் புதுக்கட்சி ஆரம்பித்து விஜயுடன் கூட்டணி வைக்கலாம், அப்படின்னு இல்லை அப்படின்னா கட்சி எதுவுமே ஆரம்பிக்காமல் கூட தமிழக வெற்றி கழகம் இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கட்சியுடன் கூட்டணி என்பது வைப்பதற்கு பேச்சுவார்த்தை என்பது நடத்தி பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதற்காண்டி ஓபிஎஸ் தரப்பிடம் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் இதற்குரிய ஆலோசனைகள் பூராமே ஓபிஎஸ் உடைய பண்ணை வீட்டிலே போடப்பட்டதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அதுல முக்கியமா பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இப்ப விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணி வைப்பாரா அல்லது ஓபிஎஸ் உடன் கூட்டணி வைப்பாரா? ஓபிஎஸும் அதிமுக தான், எடப்பாடியும் அதிமுக தான். உண்மையான அதிமுக எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ஓபிஎஸ் அணியில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இங்க தொண்டர்கள் எண்ணிக்கை வேணுமா அதிகமாக இருக்கலாம், இருந்த போதிலுமே மக்களுடைய ஆதரவு ஓபிஎஸ்க்கு மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பினர் சொல்லிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது விஜய் அவர்கள் ஓபிஎஸ் உடன் கூட்டணி வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த கட்டம். அதற்கு முன்பாகவே பேச்சுவார்த்தை என்பது நடத்தி பார்த்தாலே அதன் காரணமாக ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் மிக விரைவாகவே விஜய் அவர்களையோ அல்லது விஜய் கட்சி இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களையோ சந்தித்து பேச்சுவார்த்தை என்பது நடத்த இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு எப்படியாவது அதிமுகவுடன் விஜயுடைய கட்சியை தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணியில் வரவழைக்க வேண்டும் அப்படிங்கிற முனைப்போடு அவரும் வேகப்பட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் திமுகவுடையோ பாஜகவுடையோ கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. ஒன்று கூட்டணி வைத்தால் அதிமுக, இல்லை என்றால் ஓபிஎஸ், இந்த ரெண்டு நபர்கள் மட்டும்தான் விஜயுடைய கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.